இந்த அரங்கத்தில் இருக்கவங்கள கீழடி அருங்காட்சியகத்தை போய் பார்த்துட்டு வந்தவங்க மட்டும் கைதுக்குங்க. மகிழ்ச்சி. ஒரு ரொம்ப குறைவான பேர் மட்டும்தான் பார்க்கல, இன்னும் அவங்களும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதாவது நம் எல்லோருக்கும் எப்படி சொல்கிறது, இந்து மதத்தில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு திருத்தலங்கள் இருக்கும். இஸ்லாமிய மதத்திலே நம்பிக்கை கொண்டவர்களுக்கு திருத்தலங்கள் உண்டு. கிறிஸ்துவ மதத்தில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு திருத்தலங்கள் உண்டு. நாத்திகர்கள், பகுத்தறிவாளர்களுக்கு தாங்கள் விரும்புகிற திருத்தலங்கள் உண்டு. ஆனால் நாம் எல்லோரும் போய் பார்க்க வேண்டிய திருத்தலங்களிலே ஒன்று கீழடி அகழாய்வு களம் என்பதை நான் முதலிலே இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். கீழடி அகழாய்வு அல்லது தமிழக அகழாய்வு எழுதும் புதிய வரலாறு என்ற இந்த தலைப்பே மிக மிக முக்கியமானது. வரலாறு எல்லா காலத்திலும் புதிது புதிதாக எழுதப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. 200 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய வரலாறுக்கே காலம் ஒரு 600 வருஷம்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்திய வரலாற்றின் காலம் 2600 ஆண்டு அல்லது 2500 ஆண்டு என்று மாறியது. ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கு பிறகும் வரலாறு புதிது புதிதாக தன்னை எழுதி கொள்கிறது. அப்படி புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளுபவன் தான் பகுத்தறிவு கொண்ட மனிதன். ஏற்றுக்கொள்ள மறுப்பது ஒரு அரசியல் செயல்பாடு. தமிழகத்தினுடைய புதிய கண்டுபிடிப்புகள் இன்றைக்கு இந்திய வரலாற்றை உலுக்கி கொண்டிருக்கிறது. கீழடி என்ற இந்த சொல் நாமெல்லாம் எப்படி கொண்டாடுகிற ஒரு சொல்லாக இருக்கிறதோ அதே போல இந்தியாவில் பலருக்கு அச்சுறுத்துகிற சொல்லாக இருக்கிறது, பயமுறுத்துகிற சொல்லாக இருக்கிறது. எனவே தான் நான் நாடாளுமன்றத்தில் பேசுகிற பொழுது கீழடி எங்கள் தாய்மடி என்பது மட்டுமல்ல, கீழடி எங்களினுடைய ஆயுதம் என்று நாம் சொன்னோம். ஏனென்றால் இன்றைக்கு வரலாற்றை எழுத வேண்டிய இடத்தில் புராண கதைகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள், அல்லது புராண கதைகளே வரலாறு என்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வரலாறு என்பது கண்டுபிடிப்புகளிலிருந்து எழுதப்படுகிற உண்மை, உண்மையிலிருந்து கட்டமைக்கப்படுகிற ஒரு பார்வை, காலத்தினுடைய ஒரு பார்வை. எனவே தான் கீழடி வரலாறு கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு, ஏன்னா நாம் இங்கே பெரும்பாலானவர்கள் மதுரையை சார்ந்தவர்கள். மதுரையினுடைய நேற்றைக்கு துவக்க விழாவில் கூட நான் சொன்னேன், மதுரை எப்படி தமிழ் மொழியினுடைய அடையாளமாக, தமிழ் பண்பாட்டின் அடையாளமாக, தமிழ் வரலாற்றின் பேரடையாளமாக இருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டேன். கீழடி கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு நம்மிடம் மிகப்பெரிய செல்வம் இருக்கிறது. உலகத்தினுடைய மிக பழமையான இலக்கிய செல்வமான சங்க இலக்கியம் நம் கையில் இருக்கிறது. ஆனால் சங்க இலக்கியத்தை ஒரு இலக்கிய ஆவணம் மட்டும் இருக்கிற நம்மிடம் போதுமான அகழாய்வு ஆவணங்கள், கண்டுபிடிப்புகள் போதுமானதாக கடந்த காலங்களில் இல்லை. அந்த குறையை போக்கியது கீழடி.
நீங்கள் நான் சொல்லுகிற செய்தி மிக மிக புதியதான ஒரு செய்தி. அதாவது நீர்ப்பரும் புரவி என்று பட்டினப்பாலையில் ஒரு சொல் இருக்கிறது. நம் எல்லோருக்கும் தெரியும், புரவி என்றால் குதிரை. குதிரை அரபு நாடுகளிலே இருந்து கப்பல் வழியாக இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது, தென் தமிழகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. குதிரை இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு உயிரினம். நீர்ப்பரும் புரவி என்று பட்டினப்பாலையிலே அந்த சொல் வருகிறது. கப்பலிலே நீர் வழியாக, நீரின் வழித்தடத்தில் கப்பலிலே குதிரையை கொண்டு வந்து இறக்கினார்கள் என்று. இது இலக்கியத்தில் இருக்கிற ஆதாரம். இதற்கு அகழாய்வு ஆதாரம் தென்னிந்தியாவில் ஏதாவது கிடைத்ததா என்றால் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அகழாய்வில் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. முதன்முறையாக கீழடி அகழாய்வில் 2600 ஆண்டுக்கு முன்பான குதிரையின் எலும்பு கீழடியிலே கிடைத்திருக்கிறது. தென்னிந்தியாவிலேயே கிடைத்த மிக பழமையான குதிரை எலும்பு அதுதான். கீழடிக்கு குதிரை எங்கே இருந்து வந்திருக்கும்? அரபு நாடுகளிலிருந்து தான் வந்திருக்கும். கப்பலின் மூலமாக இறக்குமதி செய்யப்பட்ட குதிரைகளாகத்தான் அது இருக்கும். இலக்கியத்தின் ஆதாரமும் வரலாற்று கண்டுபிடிப்பும் பொருந்துகிற பொழுது வரலாறு தன்னை தன் மீது இருக்கிற தூசிகளை, அழுக்குகளை எல்லாவற்றையும் உதறிவிட்டு மேலே வருகிறது. எனவே தான் இப்பொழுது சமீபத்தில் மயிலாடும்பாறையிலே கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்பை தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். மயிலாடும்பாறையிலே கிடைத்திருக்கிற இரும்பு கிமு 2152வது ஆண்டில் உருவாக்கப்பட்ட இரும்பு என்று அகழாய்வினுடைய முடிவுகள் சொல்லுகிறது. கிமு 2152 என்றால் இன்றையிலிருந்து 4500 ஆண்டுகள். 4500 ஆண்டுகள் பழமையான ஒரு சமூகமாக, 4500 ஆண்டுக்கு முன்பே இரும்பை கண்டுபிடித்த ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருந்தது என்ற செய்தி வட இந்தியாவில் இருக்கிற அல்லது இந்திய வரலாற்றை தாங்கள் தான் எழுத வேண்டும் என்று விடாப்பிடியாக வைத்துக் கொண்டிருக்கிற பலருக்கு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். எனவே தான் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இப்பொழுது கூட ஒரு முக்கியமான வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் 4 நாட்கள் ஒரு வாரத்துக்கு முன்பு அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன வழக்கு என்றால், அமர்நாத் ராமகிருஷ்ணன் குழு கீழடியில் செய்த அகழாய்வு முடிவை மத்திய தொல்லியல் துறை இன்றைக்கு வரை வெளியிடவில்லை. அந்த அகழாய்வு முடிவுகள் அப்படியே இருக்கு புத்தகத்தில், யாருக்குமே தெரியல. நாடாளுமன்றத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் கேள்வி எழுப்பியிருக்கிறேன். ASI இன்றும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய அகழாய்வு முடிவை ஏன் வெளியிடவில்லை? உடனடியாக மத்திய தொல்லியல் துறை வெளியிட வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறோம். அந்த முடிவை, அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, கீழடி சம்பந்தமாக மட்டுமே 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கீழடி அகழாய்வை ஒன்றிய அரசு கைவிட்ட பொழுது கைவிடக்கூடாது, நடத்த வேண்டும் என்று ஒரு வழக்கு. அமர்நாத் ராமகிருஷ்ணன் மாற்றப்பட்ட பொழுது மாற்றப்பட்டதற்கு எதிரான வழக்கு. மீண்டும் அகழாய்வு துவங்கப்பட வேண்டும் என்று வழக்கு. இப்பொழுது அகழாய்வு முடிவை வெளியிட வேண்டும் என்று வழக்கு. அப்படி என்றால் இது எல்லாவற்றையும் தடுக்கிற சக்தி அதிகாரத்தில் இருக்கிறது என்ற அர்த்தம். எனவே தான் கீழடிக்கான குரலை சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில், மக்கள் மன்றத்தில், நீதிமன்றத்தில் கடந்த 10 ஆண்டுகள் தமிழ் சமூகம் விடாப்பிடியாக நடத்தி கொண்டிருக்கிறது என்பது நம்முடைய பெருமை. இது ஒரு நபருக்கு சொந்தமானதல்ல. இதில் அமர்நாத் ராமகிருஷ்ணனோ, வெங்கடேசனோ, வேதாச்சலமோ, சாந்தலிங்கமோ, தொல்லியலாளர்களோ, வரலாற்றாளர்களோ, ஆட்சியாளர்களோ, அரசியல் நபர்களோக்கு மட்டும் சொந்தமல்ல. இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் மீட்டெடுக்க வேண்டிய வரலாற்றினுடைய ஒரு புதிய திசை வழியாக இருக்கிறது. எனவே தான் அஸ்தினாபுரத்தை மீண்டும் மீண்டும் தோண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். அஸ்தினாபுரத்தில் விடாமல் கடந்த 15 ஆண்டுகள் அகழாய்வு நடக்கிறது. மகாபாரதத்தின் கதையை மகாபாரதம் நடந்ததாக சொல்லப்படுகிற இடத்தில் விடாப்பிடியாக ஒன்றிய அரசு அகழாய்வை நடத்துகிறது. ஆனால் கீழடியில் அகழாய்வை நடத்த மறுக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கிற கருத்தியல் அரசியல், உடைத்து தகர்க்க வேண்டிய அரசியல், அதை செய்வதுதான் நம்முடைய விழிப்புணர்வு என்று நான் நினைக்கின்றேன். வாட்நகரில் 12 ஆண்டுகள் அகழாய்வு நடக்கிறது. தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா அகழாய்வுகளும், அது மயிலாடும்பாறையா, பொருணையா, ஆதிச்சநல்லூரா அல்லது கீழடியா, எல்லா அகழாய்வும் ஒன்றுக்கொன்று பொருந்துகிறது, ஒன்றுக்கொன்று இணைப்பு இருக்கிறது. அந்த இணைப்பை ஆய்வாளர்கள் இன்னும் வலிமையாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு பெரிய இலக்கிய செல்வம், எழுதப்பட்ட வரலாறு வேறு எங்கேயும் இல்லை. இந்த எழுதப்பட்ட வரலாற்றையும் தோண்டி எடுக்கிற அகழாய்வு வரலாற்றையும் இணைத்து புதிய கண்ணோட்டம், எல்லாம் இங்கே இருந்தது என்று சொல்ல வரவில்லை, ஆனால் இங்கே இருந்தது என்ன என்பதை கண்டுபிடிக்கிற பொழுது கீழடியிலே கிடைத்திருக்கிற பொருட்கள், நீங்க வேற ஒன்றும் வேணாம், கீழடியிலே அருங்காட்சியகத்துக்கு போனீங்கன்னா 6 அரங்கம் இருக்கு. அதுல ஒரு அரங்கம் முழுமையாக விளையாட்டு பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கிற அரங்கம். அதாவது ஒரு நாகரீகம் உயர்ந்த நாகரீகமா என்பதை கணிப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு கருவி என்னவென்றால், ஓய்வு நேரத்தில் அங்கே இருந்த மனிதர்கள் ஓய்வு நேரத்தை எப்படி செலவிட்டார்கள் என்பது. ஓய்வு நேரத்தை பயன்படுத்துவதற்காக, செலவழிப்பதற்காகத்தான் பல்வேறு விளையாட்டுக்களை கண்டுபிடிக்கிறார்கள். கீழடியில் எத்தனை வகையான விளையாட்டுக்கள் இருந்தது என்பதை மட்டும் காட்சிப்படுத்த ஒரு முழு அரங்கமே அங்கே இருக்கிறது. அவ்வளவு விளையாட்டு பொருட்கள், விளையாட்டுக்கள் அன்றைக்கு இருந்திருக்கிறது. அப்படி என்றால் ஓய்வு நேரத்தை, பொழுதுபோக்கு நேரத்தை, பொழுதுபோக்கிற்கான மிகச்சிறந்த கலைகளை, விளையாட்டுக்களை உருவாக்குகிற சிறந்த சமூகமாக, நாகரீகமான சமூகமாக அந்த சமூகம் இருந்திருக்கிறது. அவ்வளவு மணிகள் கிடைத்திருக்கிறது. அந்த மணிகளை எல்லாம் உற்பத்தி செய்கிற இடம் கீழடி அல்ல. அந்த மணிகளை எல்லாம் உற்பத்தி எங்கேயோ செய்திருக்கிறார்கள். பெரும்பாலானவை இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது.
இவ்வளவு மணிகளை, அலங்கார பொருட்களை இறக்குமதி செய்கிற ஒரு நகரமாக அந்த நகரம் இருந்தது என்றால் அந்த நகரத்தினுடைய செல்வச் செழிப்பு, வாழ்வியல் நிலை, இதெல்லாம் கேள்விகள் தான். இந்த கேள்விகள் நிரப்பப்பட வேண்டியது, இந்த கேள்விகள் எழுதப்பட வேண்டியது, இந்த கேள்விக்கான பதில்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டியது. எனவே தமிழ்நாட்டின் எல்லா அகழாய்வு களங்களும் புதிய புதிய கருத்தை, புதிய புதிய செய்தியை தூக்கி தருவதற்கு தயாராக இருக்கிற அகழாய்வு களங்கள். எனவே தான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து அகழாய்வுகள் நிகழ்த்தப்பட வேண்டும். இவ்வளவு பெரிய இலக்கிய செழுமையும் வரலாற்று ஆழமும் கொண்ட தமிழ் சமூகத்தின் வரலாறு முழுமையாக எழுதப்பட வேண்டும். இது இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை, உலகத்தினுடைய வரலாற்றை எந்த இடத்தில் பொருந்துகிறது என்பதை பொருத்தி பார்த்து ஒரு உரையை தொடர்ந்து நிகழ்த்த வேண்டும். எனவே தான் இந்தியாவில் இன்றைக்கு புராணங்களை, புராண கதைகளை வரலாற்றின் கதைகளாக மாற்ற நினைப்பவர்களுக்கு எதிராக இலக்கியமும் வரலாறும் பின்னி பிணைந்த ஒரு நிலமாக தமிழ் நிலம் இருக்கிறது என்பதை ஓங்கி ஒலிக்கிற செய்தியாக தமிழகத்தின் ஒவ்வொரு அகழாய்வு கண்டுபிடிப்பும் இருக்கிறது. அகழாய்வு கண்டுபிடிப்பை மக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்வோம், இளைஞர்கள் மத்தியில் கொண்டு செல்வோம். பொய் கதைகள், புனை கதைகள், பழங்கதைகள் அல்ல நமது பெருமை. நமது பெருமை கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு பகுத்தறிவு பூர்வமான கண்டுபிடிப்புகளிலும் ஒவ்வொரு அறிவியல் பூர்வமான நிரூபணங்களின் மீது நின்று பழமைவாதத்துக்கு எதிரான உரக்க குரல் கொடுக்கிற வரலாற்றின் மைந்தர்கள் நாம் என்பதை இந்திய சமூகத்துக்கு உரக்கச் சொல்வோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.